Hi viewers, welcome to my channel. இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, FSSAIனா என்ன, அது எதற்காக, ப்ளஸ் அந்த வெப்சைட்டோட ஒரு முன்னோட்டத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். FSSAIனா உணவு பாதுகாப்பு மற்றும் தரக்கட்டுப்பாடு ஆணையம். இது வந்து இந்தியாவிலேருந்து ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதுக்காக யூஸு அப்படிங்கிறது வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆர்கனைசேஷன் என்ன பண்ணுறாங்கன்னா, முழுக்க முழுக்க இது கவர்மெண்ட்டோட கண்ட்ரோலில் தான் இருக்குது. ஸோ இதோட பர்பஸ் என்னென்னா, ஒரு உணவுப் பொருள் வந்து பாதுகாப்பாகவும் தரமாகவும் வந்து ஒரு மக்களுக்கு வந்து கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அதை வந்து நம்ம ஒரு விற்பனையாளராக நம்ம உள்ள வரோம், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம், உற்பத்தியாளராக நம்ம வரப்போகிறோம், அப்படி ஒரு தொழில் தொடங்குற மாதிரி இருந்ததுன்னா அவங்களுக்காக ஒரு சில விதிமுறைகள், கட்டுப்பாடுகள் வந்து இந்த ஃபுட் லைசன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. FSSAI அப்படிங்கிற ஆர்கனைசேஷன் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் வந்து ஃபாலோ பண்ணணும் கண்டிப்பாக அப்படிங்கிறதுக்காக அந்த ஆர்கனைசேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதனால் என்ன யூஸ்னால், மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கக்கூடிய உணவுப் பொருட்கள் வந்து பாதுகாப்பாகவும் ஒரு தரத்தோடு இருக்கிறதுக்காக ரொம்ப வந்து பயனுள்ளதாக இருக்கும். ஸோ யார் எந்த பிஸ்னஸ், உணவு சம்மந்தப்பட்ட எந்த தொழில் தொடங்குறதா இருந்தாலும் கண்டிப்பாக இந்த FSSAI license வந்து எடுக்கணும். Food Safety and Standard Authority of India license வந்து கண்டிப்பாக எடுக்கணும். இதில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படிம்பாங்க, இன்னொன்று வந்து லைசன்ஸும்பாங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து 12 லட்சம், 12 லட்சத்துக்கு குறைவாக உள்ளவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மெத்தட் வந்து ஃபாலோ பண்ணணும். அண்டு அந்த லிமிட், இன்கமோட லிமிட் வந்து அதிகமாகும் போது அவங்க வந்து லைசன்ஸு வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. மற்றவங்களுக்கு வந்து லைசன்ஸ் கிடையாது. ஸோ அந்த லைசன்ஸில் வந்து ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஒன்று வந்து ஸ்டேட் லைசன்ஸு, இன்னொன்று வந்து சென்ட்ரல் லைசன்ஸு. வந்து நம்மளோட பொருள் வந்து 12 லட்சத்துக்கு மேலே நமக்கு வந்து இன்கம் இருக்குது, டேர்ன் ஓவர் வந்து 12 லட்சத்துக்கு மேலே இருக்குது அப்படின்னா அது வந்து ரெண்டு விதிமுறைகள் இருக்குது. அது ஒவ்வொரு நிறுவனத்தையும் ஒவ்வொரு தொழிலை பொறுத்து இருக்குது. ஸோ அந்த ரெண்டு விதிமுறைகளை ஃபாலோ பண்ணி நமக்கு அது எதுக்கு சூட் ஆகபுளாக இருக்கோ அதை வந்து நம்ம அப்ளை பண்ணணும். இதில் என்ன பர்பஸ்னால், ஸ்டேட் லைசன்ஸ் வந்து நீங்கள் ஸ்டேட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து சப்ளை பண்ண முடியும். ஸோ சென்ட்ரல் லைசன்ஸ் எடுத்தோம்னா ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாகவே வந்து அந்த உணவுப் பொருள் வந்து உங்களால் விற்பனைக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறது தான் இதோட கான்செப்ட்டு. ஸோ இந்த வெப்சைட் நம்ம விசிட் பண்ணலாம். FSSAI website நம்ம விசிட் பண்ணி பார்க்கலாம். என்னென்ன கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம வந்து FSSAIனா என்ன அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருக்கிறேன். ஸோ அதோட முன்னோட்டம் தான் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த வீடியோவில் FSSAI license எப்படி எடுக்கலாம், யார் யாருக்கு எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்டு உங்களோட ஒரு கான்ட்ரிபியூஷனாக இருக்கும் எனக்கு. ஜஸ்ட் இது சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகளையும் உங்களுக்கு வந்து நான் கிளியராக சொல்லிக் கொடுக்குறது எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இதுதான் FSSAI license. முழுக்க முழுக்க கவர்மெண்ட்டோட வெப்சைட் தான் இது. ப்ரைவேட் ஆர்கனைசேஷன் ஃபாலோ பண்ணலை, முழுக்க முழுக்க கவர்மெண்ட் தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிலையும் ஒவ்வொரு டீட்டெயில்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. ஃபுட்லாங்கிறது ஒரு உணவு சம்மந்தப்பட்ட ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதோட சட்டங்கள் எப்படி அப்படிங்கிறது இதில் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதோட இதுதான் கொடுத்துருக்காங்க. Act 2006, rules 2011, regulations, advisories, orders, notifications இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. பிஸ்னஸ்னு போனீங்கன்னா பிஸ்னஸில் ஒரு கேட்டகரி ஆஃப் டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. யார் யார் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. யார் யாருக்கு எந்த பிஸ்னஸ்க்கு எப்படி எடுக்கணும், லைசன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. அதுக்கப்புறம் ஸ்டாண்டர்ட் போனீங்கன்னா அந்த பொருளோட தரத்தை நம்ம எப்படி வந்து மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஃபுட் லைசன்ஸ், ஃபுட் டெஸ்டிங் அப்படிங்கிற ஒரு கேட்டகரி என்னென்னா இது வந்து கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். ஃபுட் டெஸ்டிங்னா ஒரு தயாரிப்பு, ஒரு ப்ராடக்ட் வந்து நீங்கள் வெளியில் கொண்டு போகிறீங்க, மார்க்கெட் கொண்டு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஃபுட் டெஸ்டிங் பண்ணணும். ஃபுட் டெஸ்டிங் பண்ணால் தான் உங்களால் நியூட்ரிஷன் ஃபேக்ட்டும் அந்த பொருள் வந்து எவ்வளோ நாள் வந்து பாதுகாத்து நம்மளால் விற்பனை இப்போ செய்ய முடியும் அப்படிங்கிறத வந்து நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். ஸோ ஃபுட் டெஸ்டிங் அதுக்கான கான்செப்ட் தான். ஸோ வந்து அந்த பொருளை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணணும். டெஸ்ட் பண்ணி அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் வந்து அனலைஸ் பண்ணிக்கலாம். அண்ட் அந்த பொருளை வந்து எவ்வளோ நாள் வந்து நம்மளால் சேல் பண்ண முடியும், அதுக்கான செல்ஃப் லைஃப் எவ்வளோ நாள் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதுதான். அதுக்கப்புறம் இன்ஸ்பெக்ஷன், அது இன்ஸ்பெக்ஷன் பற்றி டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அது லைசன்ஸ்க்குள்ளே இன்ஸ்பெக்ஷனை பற்றி வந்து கொடுத்துருப்பாங்க டீட்டெயில்ஸு. ஸோ இதுதான் வெப்சைட்டோட மெயினு. ஸோ இதில் பார்த்திங்கன்னா இது வந்து ஃபஸ்ட்டு டெவலப் பண்ண வெப்சைட்டு. ஸோ இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதுசாக வெப்சைட் வந்து டெவலப் பண்ணியிருக்காங்க. இது fssai.gov.in அப்படிங்கிறது வந்து பழைய வெப்சைட்டு, புது வெப்சைட் கிடையாது. ஸோ இதில் வந்து நம்ம ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இதெல்லாமே நம்ம வந்து இதில் பார்த்துக்கலாம். ஸோ புது வெப்சைட்டு தனியாக வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்ம அதை நம்ம பார்க்கலாம். இதிலே பேக் கொடுத்தோம்னா நமக்கு புது வெப்சைட் காமிக்கும். இங்கே பாருங்கள், புது வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ இதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா புது வெப்சைட்டாக இருக்கும். இதில் போய் நீங்கள் மற்ற டீட்டெயில்ஸ், லைசன்ஸ் அப்ளை பண்ணுறது, லைசன்ஸோட ஸ்டேட்டஸ் பார்க்குறது, 12 லட்சத்துக்கு குறைவாக சம்பாதிக்கிறவங்களுக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது, இதில் எல்லாமே வந்து இதில் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் என்னென்ன உணவுப் பொருள்லாம் விற்பனை செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயில்ஸ் இதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ என்னென்ன பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்குலாம் அந்த லைசன்ஸு ஆர் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வந்து யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட்டு யூசர் மேனுவல் கொடுத்தோம்னா இதிலே எல்லா டீட்டெயில்ஸ் கொடுத்துட்டாங்க பாருங்கள். List of user manuals, how to apply for ஒரு லைசன்ஸோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனோ நம்ம எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நமக்கு இதில் கொடுத்துருக்காங்க. ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு லைசன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரிங் எப்படி லைசன்ஸ் எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாடிஃபிகேஷன், ஒரு லைசன்ஸையோ ஒரு ரெஜிஸ்ட்ரேஷனையோ நீங்கள் வந்து மாடிஃபை பண்ணணும், ஏதாவது திருத்தம் பண்ணணும்னா அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதுல கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெனியூவல் பண்ணணுன்னா நீங்கள் இதில் செலக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும், ஒரு PDF file open ஆகும். ஸோ அந்த PDF ஃபைலில் உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி நீங்கள் ரெனியூவல் ப்ராசஸ் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. இதிலே உங்களுக்கு கம்ப்ளீட் ஸ்க்ரீன்ஷாட்டோடு உங்களுக்கு கொடுத்துருப்பாங்க, எப்படி நம்ம ரெனியூவல் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஸோ இது முழுக்க முழுக்க இங்கிலீஷில் தான் இருக்குது. ஸோ தமிழில் எதுவும் இல்லை. ஒருவேளை உங்களுக்கு இங்கிலீஷ் நாலேஜ் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக இதை நீங்கள் கேட்டுக்கோங்க. ஸோ இனி வரப்போகிற வீடியோவில் நான் இதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் வந்து PDF file கொடுத்துருப்பாங்க. How to apply for licence registration, licence of restaurants, அதேமாதிரி எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. ஒரு லைசன்ஸ் வந்து எப்படி நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொரு department of licence, mid day meal, ecommerce, airport and seaport, எக்ஸ்போர்ட்டருக்கு, இம்போர்ட்டருக்கு, head ஆஃபீஸ்க்கு, ரயில்வே அப்ளிகேஷன் ஜோன் வைஸுக்கு, இது எல்லாத்துக்குமே வந்து உங்களுக்கு ஒரு PDF ஃபைலாகவே கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம இதை நம்ம ஓப்பன் பண்ணி படிச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வீடியோ செஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் எல்லாமே டுட்டோரியல் வீடியோ இருக்கும். ஒரு ஸ்மால் food business எப்படி நம்ம அப்ளை பண்ணணும், FSSAIல வந்து எப்படி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருப்பாங்க. ஒரு மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் நம்ம எப்படி எடுக்கணும் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஒரு வெஜிடபிள் ஆயில் மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் எப்படி எடுக்கணும், அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஒரு ஹெல்த் சப்ளிமெண்ட் மேனுஃபேக்சரிங் லைசன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு வீடியோ டெமோ கொடுத்துருக்காங்க. டெமோங்கிற மாதிரி கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் எல்லாமே ஹிந்தியில் ஆர் இங்கிலீஷில் இருக்கும். So how to apply for general manufacturing, பொதுவாக மேனுஃபேக்சரிங் பண்ணக்கூடிய லைசன்ஸ் எப்படி எடுக்கணும் அப்படிங்கிறது வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ மாடிஃபிகேஷன்ஸ்க்கும் கொடுத்துருக்காங்க வீடியோ. அதுக்கப்புறம் வந்து என்டோர்ஸ்மெண்ட் ஆஃப் ஃபோர்ட்டிஃபைட் ஃபுட்டுக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த வெப்சைட்டோட பேஸ் இது. யூசர் மேனுவலில் என்ன டீட்டெயில்ஸ், இந்தந்த டீட்டெயில்ஸ்லாம் நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ வியூ ஆல் FSSAI standard ப்ராடக்ட்ஸ்னு கொடுத்துருக்கோம்னா, இதை கொடுத்தீங்கன்னா என்னென்ன பொருள்லாம் நமக்கு FSSAI license எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ நம்ம இதை செலக்ட் பண்ணி பார்க்கும்போது என்னென்ன கேட்டகரி ஆஃப் ஃபுட்டு அப்படிங்கிறத நம்ம கொடுத்துருக்காங்க. என்னென்ன கேட்டகரி ஆஃப் ஃபுட்டில் வந்து நம்ம லைசன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எல்லாமே கொடுத்துட்டாங்க பாருங்கள். டெய்ரி ப்ராடக்ட்டில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபுட் கேட்டகரி நேம், அடுத்து ஃபுட் சப் கேட்டகரி நேம், அதுக்கப்புறம் product name and FSSR number கொடுத்துருக்காங்க. ஸோ வந்து நம்ம ஃபுட் கேட்டகரி நேம் இதில் வந்து டெய்ரி ப்ராடக்ட் அப்படிங்கிறது ஒன்று கொடுத்துருக்காங்க. டெய்ரி ப்ராடக்ட்னா பால் சம்மந்தப்பட்ட பொருள். அதில் சப் கேட்டகரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், based drink, milk and dairy based drink. இதில் வந்து ப்ராடக்ட் நேம் கொடுத்துருக்காங்க. பஃபலோ மில்க், பஃபலோ மில்க்னால் எருமை மாட்டு பால் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் கவு மில்க் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆட்டுப்பால் கொடுத்துருக்காங்க. கேமல் ஒட்டகப்பால் கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு மில்க் கொடுத்துருக்காங்க. மிக்ஸ்டு மில்க்னால் மூணு அந்த நாலு கேட்டகரியுமே மிக்ஸ் பண்ணி ஒரு ஃப்ளேவராக கொடுக்கக்கூடிய ஒரு மில்க்குக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டாண்டர்டைஸ் மில்க் கொடுத்துருக்காங்க. டோன்டு மில்க் கொடுத்துருக்காங்க. டபுள் டோன்டு மில்க் கொடுத்துருக்காங்க. ஸ்கிம்டு மில்க் கொடுத்துருக்காங்க. ஃபுல் க்ரீம் மில்க் கொடுத்துருக்காங்க. பட்டர் மில்க்குங்கிறது தயிர். ஸோ இதுக்கெலாம் நம்ம கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி என்னென்ன ஃபுட் ப்ராடக்ட்லாம் இந்த லைசன்ஸை வந்து அப்ளிகபிள் ஆகும் அப்படிங்கிறத வந்து ஒரு ப்ரீஃப் எக்ஸ்பிளைனாக ஒரு கிளியராகவே டீட்டெயில் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ டெய்ரி ப்ராடக்ட்டுக்கு அப்புறம் அதுக்கு fat and oil and fat emulsion கொடுத்துருக்காங்க. அதில் வந்து மில்க் ஃபேட்டு, பட்டர் ஆயிலு, இது சம்மந்தப்பட்ட எல்லா item, virgin coconut oil, coconut oil, கடலெண்ணெய், நல்லெண்ணெய் எல்லா டீட்டெயில்ஸுமே கொடுத்துருப்பாங்க. என்னென்ன உணவுக்கெலாம் லைசன்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு டாப் டு பாட்டம் எல்லாமே நீங்கள் செக் பண்ணி பார்க்கணும். ஸோ வெஜிடபிள்ஸ் முதற்கொண்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். Frozen vegetables, dehydrated vegetable, quick frozen fungis எல்லாமே கொடுத்துருக்காங்க. Untreated fresh foods. So எல்லா பிஸ்னஸ் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் எல்லாமே இதில் இருக்கும். எது எதெல்லாம் அப்ளிகபிள் லைசன்ஸில் இருக்கும் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் view all eligibility criteria details இதை நம்ம கொடுத்தோன்னா இன்னொரு ஃபைல் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன பிஸ்னஸுக்கெலாம் நீங்கள் லைசன்ஸ் வந்து அப்ளை பண்ணணும், அதுக்கு எவ்வளோ ஃபீஸ் வரும், அது லைசன்ஸில் வருமா இல்லை ரெஜிஸ்ட்ரேஷனில் வருமா அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க பாருங்கள். Petty food business operator annual turn over up to 12 lakhs, 12 லட்சம் ஆர் 12 லட்சத்துக்கு கீழே உள்ளவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் வரும், லைசன்ஸ் கிடைக்காது. ஸோ அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து 100 ரூபா. அதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களுக்கு manufacturer or sell any kind of food by himself or herself, இது நம்மளே உற்பத்தி பண்ணி விற்பனை பண்ணுறதா இருந்ததுன்னா அவங்களுக்கும் பெட்டி ரீட்டைலருக்கும், அதுக்கப்புறம் பெட்டி ரீட்டைலருங்கிறது வந்து சின்ன சின்ன மளிகை கடை அவங்களாம் வச்சுருக்காங்களா அவங்களுக்கு, அதுக்கப்புறம் வெண்டர் வண்டியில் கொண்டு போய் விற்கிறவங்களுக்கு, டெம்பரரி ஸ்டால் எங்கேயாவது ரோட்டு கடையில் போடுறவங்களுக்கு, ஸ்டால் போடுறவங்களுக்கு, ஸ்வீட் ஷாப்பு, ஜூஸ் ஸ்டாலு, இது எல்லாத்துக்குமே வந்து பொருந்தும். இதில் வந்து எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க பாருங்க, golgappa stall, fruits and vegetables vendors. அந்த ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள் வெண்டருங்கிறது வந்து நீங்கள் தெரு தெருவாக போய் நீங்கள் காய்கறி விற்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இது அப்ளிகபிள் ஆகும். Snacks stall, tea stall, samosa, bread pakoda எல்லாமே ஃபுட் ஐட்டம் இவங்களுக்கெல்லாம் வந்து இதில் வந்து பொருந்தும். அதுக்கப்புறம் டெம்பரரி ஆர் ஃபிக்ஸ்டு ஸ்டால் இவங்களுக்கும் இது வந்து பொருந்தும். அண்டு ஹாக்கர்ஸ் எல்லாத்துக்குமே பொருந்தும். ஸோ இவங்களுக்கு வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் வரும், இந்த ஆனுவல் டர்ன் ஓவர் வந்து 12 லட்சத்துக்கு 12 லட்சம் 12 லட்சத்துக்கு குறைவாக உள்ளவங்களுக்கு மட்டும் ரெஜிஸ்ட்ரேஷன் வரும், லைசன்ஸ் கிடைக்காது. ஸோ அதுக்கப்புறம் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Dairy unit including milk chilling units, இது வந்து பால் பண்ணை, பால் வியாபாரம் பார்க்குறவங்களுக்கு அதுலேயும் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Up to 500 litres of milk per day, ஒரு நாளைக்கு 500 litre milk, 500 litre milk, 500 litre milk குறைவாக உள்ளவங்களுக்கு இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லைசன்ஸ், ரெஜிஸ்ட்ரேஷன் தான் வரும், ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் தான் வரும், லைசன்ஸ்லாம் கிடைக்காது. ஸ்டேட் லைசன்ஸோ சென்ட்ரல் லைசன்ஸோ கிடைக்காது. இங்கே பாருங்கள், ஒவ்வொரு லைசன்ஸுக்கும் ஒவ்வொன்று கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த லிமிட் தாண்டும் போது தான் நீங்கள் இந்த லிமிட்டை தாண்டும் போது இந்த லிமிட் வரும் உங்களுக்கு. ஸோ இதில் வந்து நீங்கள் ஸ்டேட் லைசன்ஸ் எடுத்துருக்கலாம். ஸோ இதிலேருந்து இந்த லிமிட் தாண்டும் போது உங்களுக்கு ஸ்டேட் லைசன்ஸில் இன்னும் ஃபெசிலிட்டிஸ் வந்து உங்களுக்கு ஆட் ஆகும். ஸோ 5000 ருபீஸு, இது வந்து 3000 ருபீஸு. அதுவே இந்த லிமிட்லேருந்து இந்த லிமிட் தாண்டும் போது தான் உங்களுக்கு இந்த லிமிட் வரும். ஸோ இதில் சென்ட்ரல் லைசன்ஸ் வரும். ஸோ அதுக்கான ஃபீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதேமாரி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. வெஜிடபிள் ஆயில் ப்ராசஸிங் யூனிட், இதெல்லாம் எண்ணெய் தயாரிக்கிற ஒரு நிறுவனத்துக்கு 12 லட்சத்துக்கு குறைவாக இருந்ததுன்னா அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரும், 12 லட்சத்துக்கு மேலே போகும்போது அவங்களுக்கு வந்து ஸ்டேட் லைசன்ஸு, சென்ட்ரல் லைசன்ஸு அப்படிங்கிறது மாதிரி வரும். ஸ்லாட்டரிங் ஹவுஸ் மீன்ஸ் நம்ம அந்த கறி வெட்டுறது வைக்கிறது இருக்குல்ல, அவங்களுக்கு எல்லாமே இதில் வரும். ஸோ இதில் பார்த்துருக்காங்க பாருங்கள். லார்ஜ் அனிமல்ஸ்னால் 2ஆக இருக்கணும், ஸ்மால் அனிமல்ஸ் 10 10 இருக்கணும், பவுல்ட்ரி பேர்ட்ஸ்னால் 50 இருக்கணும். ஸோ இந்த மாதிரி உள்ளவங்களுக்கு எல்லாத்துக்குமே எல்லா கேட்டகரியும் கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த லிமிட் தாண்டும் போது தான் ஸ்டேட் லைசன்ஸோ சென்ட்ரல் லைசன்ஸோ நம்ம எடுக்க முடியும். அது வரைக்கும் நம்மளால் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் மட்டும் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். 12 லட்சத்துக்கு குறைவாக உள்ளவங்களை எல்லாத்துக்குமே ரெஜிஸ்ட்ரேஷன் மட்டும்தான் வரும், ஸ்டேட் லைசன்ஸோ சென்ட்ரல் லைசன்ஸோ கிடையாது. ஸோ ஜென்ரல் மேனுஃபேக்சரிங் சொன்னல, எல்லா ப்ராசஸ், எல்லா ஃபுட் மேனுஃபேக்சரிங் ப்ராசஸிங் யூனிட் இது எல்லாமே ஜென்ரல் லைசன்ஸில் வரும், ஜென்ரல் மேனுஃபேக்சரிங்கில் வரும். ஸோ ஜென்ரல் மேனுஃபேக்சரிங்கில் வந்து 3 கேட்டகரி கொடுத்துருக்காங்க. மேனுஃபேக்சரர் ப்ராசஸிங் கொடுத்துருக்காங்க, ரீபேக்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12 லட்சத்துக்கு கம்மியாகவோ 12 லட்சம் இருந்தாலோ ரெஜிஸ்ட்ரேஷனு, அதுக்கு மேலே போகும்போது தான் state licence, central licence. So இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கேட்டகரி ஆஃப் டீட்டெயில்ஸும் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்ம இதை பார்த்து நம்ம என்ன லைசன்ஸ் எடுக்கிறோம் அப்படிங்கிறத டிசைட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நமக்கு இம்பார்ட்டண்ட்டு. நீங்கள் லைசன்ஸ் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ரெண்டு கேட்டகரியும் பார்க்கணும். வியூ ஆல் FSSAI standardise ப்ராடக்ட்டும் பார்க்கணும், view all eligibility criteria details. இந்த ரெண்டுமே நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து டீட்டெயிலாக ஸ்டடி பண்ணணும். அதுக்கப்புறம் தான் லைசன்ஸ் அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிக்கிறேன்.
ஸோ அந்த வெப்சைட்டில் இதுதான் டீட்டெயில்ஸு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதில் வந்து ட்ராக் அப்ளிகேஷன் நீங்கள் அப்ளை பண்ணதுக்கப்புறம் உங்களோட அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நோ your officer, இது வந்து license registration, railway department, airport, seaport, food safety Mitra. இது வந்து state licence, central licence, registration மூணுக்குமே வந்து இதில் வரும். ரயில்வேஸ் வந்து டிபார்ட்மெண்ட் தனி, ஏர்போர்ட் சீபோர்ட்டு தனி, ஃபுட் சேஃப்டி மிட்ரா தனி. இதில் வந்து ஸ்டேட் நீங்கள் கொடுத்துக்கலாம், தமிழ்நாடுன்னு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன டிஸ்ட்ரிக்குங்கிறத நீங்கள் கொடுக்கலாம். ஸோ இதில் கன்னியாகுமரி கொடுத்தீங்கன்னா சப் டிஸ்ட்ரிக்ட் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் பிளாக் ரயில்வே பிளாக்கில் தான் உங்களுக்கு வரும். ஸோ நீங்கள் இதில் எது வருமோ அதை கொடுத்துக்கலாம். இப்போ கிளியூர் பிளாக் கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஸ்டேட் கொடுத்துருக்கேன். ஸ்டேட் இருக்குது, சென்ட்ரல் அத்தாரிட்டி இருக்காங்க. ஸோ இதில் நம்ம நம்பர் கொடுக்குறோம். கொடுத்து சர்ச் கொடுக்கும்போது ஸோ அவங்களோட கான்டாக்ட் யார் எங்கே இருக்காங்க, ஆஃபீஸர் நேம் இருக்காங்க அப்படிங்கிறது வந்து இதில் தெரியும். ஸோ இது வந்து FBO search. இதில் வந்து நம்ம ஒரு நிறுவனம் ஆல்ரெடி பதிவு பண்ண நிறுவனத்தோட FSSAI லைசன்ஸோ இல்லை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரோ இல்லை அந்த கம்பெனி நேம் கொடுத்து கேப்சா நம்பர் கொடுத்து சர்ச் கொடுத்தீங்கன்னா அவங்களோட டீட்டெயில்ஸ் வந்து காமிக்கும். அதுக்கப்புறம் how to apply, இதில் வந்து எப்படி நம்ம அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்படி தான் உங்களுக்கு வரும். ஃபஸ்ட்டு வந்து லொக்கேஷன், உங்களோட லொக்கேஷன் வந்து செலக்ட் பண்ணணும். எங்கன்னா நம்ம தமிழ்நாடா இந்தியாவா அப்படிங்கிறத வந்து நம்ம செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் selection of kind of business and eligibility, நம்ம வந்து என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து செலக்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் select premises details and select appropriate food product category and products. இது வந்து நம்ம உணவு சார்ந்த அந்த பர்டிகுலராக என்ன ப்ராடக்ட் நம்ம சேல் பண்ண போகிறோம், பர்டிகுலராக என்ன ப்ராடக்ட் நம்ம மேனுஃபேக்சர் பண்ண போகிறோம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்கணும். அதுக்கப்புறம் A17 digital user ID will be created based on application reference number. ஒரு ரெஃபரன்ஸ் நம்பரோட 17 டிஜிட் ஒரு டிஜிட்டல் யூசர் ஐடி வந்து க்ரியேட் ஆகும். அதுக்கப்புறம் fill communication details and upload required documents. Communication டீட்டெயில்ஸும் தேவையான டாக்குமெண்ட்ஸும் வந்து நம்ம அப்லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணோன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து உங்களுக்கு வரும். Submission of fees and application, ஒரு நீங்கள் ஃபில் பண்ண அப்ளிகேஷனும் ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து உங்களுக்கு வரும். நீங்கள் அதுக்கப்புறம் நீங்கள் அதில் பே கொடுத்தீங்கன்னா பே ஆகிரும். நீங்கள் அந்த நெட் பேங்கிங்லேயும் பே பண்ணிக்கலாம். எதர் வந்து டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு மூலமாக பே பண்ணிக்கலாம், UPI மூலமாகவும் பே பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் ப்ராசஸ்ஸு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ப்ராசஸிங். ஸோ நீங்கள் அப்ளை பண்ண ரெஜிஸ்ட்ரேஷனுக்கோ லைசன்ஸுக்கோ வந்து ப்ராசஸ் இப்படி தான் நடக்கும். Stage 1, stage 2, stage 3, இந்த மூணு விதமாக தான் உங்களுக்கு நடக்கும். ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டாக்குமெண்ட் வந்து வெரிஃபை பண்ணுவாங்க. ரெண்டாவது வந்து மேபி உங்களோட லைசன்ஸை பொறுத்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும் அப்படின்றதுனா ஃபஸ்ட்டு பண்ணுவாங்க. மேபி தேவை இருந்தால் தான் உங்களுக்கு வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வந்து லைசன்ஸோ சர்டிஃபிகேஷன் ரெஜிஸ்ட்ரேஷன் சர்டிஃபிகேட்டோ வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. சரிங்களா? இந்த copy of license registration certificate embedded with QR code, அதில் வந்து ஒரு QR கோடு இருக்கும். And is email to the FBO. நீங்கள் வந்து food business ஆப்ரேட்டர்னு சொல்லுவாங்கள்ல, நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்கன்னா உங்களோட மெயில் ஐடிக்கு உங்களுக்கு வந்து அனுப்புவாங்க அப்படின்றதும் சொல்லிட்டாங்க. And also available in his her account. உங்களோட அக்கௌண்ட் யூசர் ஐடி அக்கௌண்ட் கொடுக்குறாங்கல்ல, அப்ளிகேஷன் ஐடி, அந்த ரெஃபரன்ஸ் நம்பர் அந்த அக்கௌண்ட்லேயும் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஹார்ட் காப்பி கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. No dispatch of hard copies done அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. ஹார்ட் காப்பி கொடுக்க மாட்டாங்க, சாஃப்ட் காப்பி தான் மெயிலாக வரும். இல்லைனா உங்களோட யூசர் ஐடியில் பாஸ்வேர்டில் போட்டு லாகின் பண்ணி நீங்கள் டவுன்லோட் PDF file வந்து எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் மூணு ப்ராசஸ். ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் வந்து டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுவாங்க. செகண்ட் வந்து இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னு ஐடியா இருந்ததுன்னா பண்ணுவாங்க. It maybe நீங்கள் அப்ளை பண்ணுற ரெஜிஸ்ட்ரேஷனை பொறுத்து it maybe அந்த ஆஃபீஸர்ஸ் வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா கண்டிப்பாக இன்ஸ்பெக்ஷன் முடிச்சதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைசன்ஸே வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. It maybe தேவையில்லைன்னா உங்களுக்கு ஒரு இந்த மூணாவது ஸ்டேஜில் உங்களுக்கு லைசன்ஸ் வந்து வந்துடும். ஸோ லைசன்ஸ் கிட்டு கொடுத்துருக்காங்க, schedule for requirement and inspection checklist கொடுத்துருக்காங்க, இனிஷியேட்டிவ் கொடுத்துருக்காங்க, ஃபுட் சேஃப்டி டிஸ்பிளே போர்டு கொடுத்துருக்காங்க, important links for food handlers அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வெப்சைட்டு. இதில் அப்ளை பண்ணணுன்னா இதில் அப்ளை பண்ணிக்கலாம். இது மாடிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் renewal fees, grievance, file express annual returns, இந்த மூணுமே நான் 1 2 3 4 5 5 கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த வெப்சைட்டு. இந்த வெப்சைட் என்ன டீட்டெயில்ஸ் இதுதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம எப்படி அப்ளை பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ஸ்மால் ஸ்கேல் பிஸ்னஸ்லேருந்து நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். So thank you for வாட்சிங் this video. And என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் சப்போர்ட் பண்ணுங்கள்.